முதல் வெற்றி புள்ளி இளம் சிட்டு திருப்பூர்.
அங்க போய் என்ன அங்க அங்க வாங்க.
போய் போயிட்டு
டேய் அங்க காட்டுறா, கரெக்டா காட்டுறா. நல்லா ஜூம் போடா, கிட்ட போடா, ஜூம் போடா, கையில் வைடா, இன்னும் போடா கிட்ட. இவ்வளோ தலை வந்து எப்படிடா காட்டுறா?
இவ்வளோ கிட்ட அங்கிள்
இன்னும் இங்கே தான் இருக்கிறாயா?
போதுமா அங்கிள்?
1 point for GTM.
ஒரு வெற்றி புள்ளி குடியேற்றம் அணியினருக்கும்.
இரு அணியும் சம வெற்றி புள்ளி. திருப்பூர் 1, குடியாத்தம் 1.
இரண்டாவது அரையிறுதி போட்டி செந்தமிழ் பவித்ரா நினைவு Namakkal. Third raid do or die.
Do or die.
One bonus.
Gudiyatham. Time out Tiruppur.
Water mark கரெக்டா இருக்கா பாரு. டேய் நிதிஷ, கேமரா ஒன் சைடு அடிக்கிற மாதிரி இருக்கு.
வாட்டர் மார்க் கொஞ்சம் இருக்கு.
Any one of you? 1 2 point for Tiruppur. Ilamchittu. யாரும் இழந்து பேசாதீங்க.
இது ஓகேவா?
இளஞ்சிட்டு 3, GTM Gudiyatham 2.
அணிக்காக ஓடி ஓடி வேலை செய்து கொண்டிருக்கும் எனது அருமை தம்பி சந்துரு கவி அவர்களுக்கு செந்தமிழ் கபடி குழு சார்பாக நன்றி.
நான் அப்படியே விட்டுங்கிற முடியும்.
திருப்பூர் 3, குடியாத்தம் 2.
இதோட அது நல்லா இருக்கும். இன்னும் semi final.
Third raid Gudiyatham. வாழ்வா சாவா, வாழ்வா சாவா. தேர்ட் ரைட் புள்ளி எடுக்க வேண்டும் அல்லது கொடுக்க வேண்டும். கொடுத்து விட்டார். 1 point for Ilanchittu Tiruppur. Third raid do or die Ilanchittu Tiruppur. வாழ்வா சாவா, புள்ளி எடுக்க வேண்டும் அல்லது கொடுக்க வேண்டும்.
2 point for Ilanchittu Tiruppur. Tiruppur 6, GTM Gudiyatham 2.
ஏ வாலியமா குறைங்க.
4 வெற்றி புள்ளி முன்னிலை திருப்பூர். 1 point for
லைட்டா பிரேக் கொடு. அப்படியே காட்டின்னு வா.
IlamChittu Tiruppur 10, GTM Gudiyatham 2. Raid out 1 point for Gudiyatham.
Time out Gudiyatham. First half first time out Gudiyatham. Tiruppur 10, Gudiyatham 3. Ilamchittu 10, GTM 3. Third raid do or die Gudiyatham. 1 point for Gudiyatham. Ilamchittu Tiruppur 10, Gudiyatham 4. 1 point for Gudiyatham. Time out Tiruppur.
அடுத்து
இரண்டாவது அரையிறுதி போட்டி செந்தமிழ் 2 time out over Tiruppur. Third raid do or die Ilamchittu Tiruppur third raid.
1 point for IlamChittu Tiruppur. Half time coach இடைவேளையின் போது திருப்பூர் 11, குடியாத்தம் 5. இரண்டாவது அரையிறுதி போட்டி செந்தமிழ்
பவித்ரா நினைவு நாமக்கல்.
இடைவேளையின் போது Tiruppur 11, Gudiyatham 5. Raid safe 1 point for Tiruppur. Raid out 1 point for Tiruppur. Official time out. அடுத்தாக விளையாடக்கூடிய அணி செந்தமிழ் பவித்ரா நினைவுகள் நாமக்கல். இரண்டாவது அரையிறுதி போட்டி. இரண்டாவது அரையிறுதி போட்டி பவித்ரா நினைவுகள் நாமக்கல், செந்தமிழ் ஸ்போர்ட்ஸ் கிளப். இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு. செந்தமிழ் ஸ்போர்ட்ஸ் கிளப், பவித்ரா நினைவுகள் நாமக்கல். ஆட்டம் துவங்கிவிட்டது.
அப்படி ஆட்டே மாறி
2 point for Ilanchittu Tiruppur. Tiruppur 15, Gudiyatham 5. 10 புள்ளிகள் முன்னிலை திருப்பூர்.
சரி சரி பாரு, நான் ஓரம் ஆகிட்டு போகிறேன். ஏ லேட்டாக வரலாம், வாயா போகலாம். ஜென்ஸ் விளாடுவாங்க வா.
Second half first time out Gudiyatham Chittu Tiruppur. Second half first time out Tiruppur.
தான் ஃபோன் பண்ணிச்சு, அங்கேயே இருப்பேன் வந்துடுறேன், எப்படியே கூப்பிட்டு போகிறேன்னா அங்கே தான் இருக்கலாம் வாயா.
Ilam Chittu Tiruppur 15,
வீடியோவா?
GTM Gudiyatham 5. Time out over. Super tackle on. 1 point for Tiruppur Ilam Chittu. மிக சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறது திருப்பூர் இளம் சிட்டு. 1 + 2 3 point Tiruppur Ilam Chittu. Official time out. இரண்டாவது அரையிறுதி போட்டி செந்தமிழ் பவித்ரா நினைவுகள் Namakkal. Time out. Second half first time out GTM Gudiyatham. Second half first time out. Tiruppur 19, Gudiya. ஆட்டம் துவங்கிவிட்டது. Third raid Gudiyatham, third raid. Tiruppur 19, Gudiyatham 5. 1 bonus point Gudiyatham.
1 point for Tiruppur Ilanchittu. Last 5 minutes of more. இவ்வாட்டமுடைய கடைசி 5 மணித்துளிகள். 1 time out for Tiruppur Ilamchittu. 2 time out over Tiruppur. No more time out.
Kavi டேய் கவி.
Tiruppur 19, Tiruppur 20, Gudiyatham 6.
அப்படியே மைக்கில் ஆண்கள் அணி போட்டி தொடர்ந்து நடைபெறும்னு சொல்லு. கேர்ள்ஸ் போட்டி முடிஞ்சு டீமத்தை சொல்ல சொல்ல அப்படியே கண்டினியூ டீம் வந்து உடனே ரிஜிஸ்டர் பண்ணணும்.
பெண்களுக்கான கபடி போட்டி முடிந்தவுடன் ஆண்களுக்கான கபடி போட்டி தொடர்ந்து நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Boys
வெளியிலிருந்து வந்திருக்கும் ஆண்கள் அணி தங்கள் அணியின் பெயரை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வேணாவா? ஆஃப் பண்ணிடலாமா? என்ன நாட்டு வாங்க.
பெண்களுக்கான கபடி போட்டி முடிந்தவுடன் ஆண்களுக்கான போட்டி தொடர்ந்து நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வெளியிலிருந்து வந்திருக்கும் அணிகள் தங்கள் அணியின் பெயரை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கடைசி 4 மணித்துளிகள். இவ்வாட்டமுடைய கடைசி 4 மணித்துளிகள். ஒரு இன்னும் வச்சா
Tiruppur 20, Gudiyatham 6. அடுத்து விளையாடக்கூடிய அணி பவித்ரா நினைவுகள் Namakkal Senthamizh sports club. Third raid do or die Gudiyatham.
Do or die.
வாழ்வா சாவா? புள்ளி எடுக்க வேண்டும் அல்லது கொடுக்க வேண்டும். 1 point for Gudiyatham. Third raid Tiruppur.
Do or die.
Last 3 minutes of play. இவ்வாட்டமுடைய கடைசி மூன்றே மூன்று மணித்துளிகள் உள்ளன. 1 point for Ilam Chittu Tiruppur. Tiruppur 21, Gudiyatham 7.
செந்தமிழ் அணி எந்த வருடம் கபடி போட்டி வைத்தாலும் அதை காண ஒசூரிலிருந்து வருடா வருடம் வந்து வருகை தரும் எனது அருமை அண்ணர் சுரேஷ் என்கின்ற சேட்டு அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
Tiruppur 21, Gudiyatham 8. Last 2 minutes of more. இவ்வாட்டமுடைய கடைசி இரண்டே இரண்டு மணித்துளிகள் உள்ளன. 1 point for Gudiyatham.
Do or die.
Raid out, 1 point for Gudiyatham. Tiruppur தலை சிறந்த அணி சிட்டுக்குருவி இளஞ்சிட்டு. திருப்பூர் தலை சிறந்த அணி இளம் சிட்டு. அடுத்ததாக விளையாடக்கூடிய அணி செந்தமிழ் ஸ்போர்ட்ஸ் கிளப் பவித்ரா நினைவுகள் நாமக்கல். இரண்டாவது அரையிறுதி போட்டி. Last 1 minutes of more. இவ்வாட்டமுடைய கடைசி ஒரே ஒரு மணித்துளிகள். 1 point for Ilam Chittu.
Disconnected.
Out of bounds, 1 point for Ilam Chittu. இதுக்கு அடுத்து விளையாடக்கூடிய அணி செந்தமிழ் ஸ்போர்ட்ஸ் கிளப் பவித்ரா நினைவுகள் நாமக்கல். இரண்டாவது அரையிறுதி போட்டி. பெண்களுக்கான இரண்டாவது அரையிறுதி போட்டி. பவித்ரா நினைவுகள் நாமக்கல், செந்தமிழ் ஸ்போர்ட்ஸ் கிளப்.
1 point for IlamChittu. ஆட்டம் நிறைவு பெற்றது.
Madam madam madam,
IlamChittu வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சிறந்த ரைடரா? இப்போட்டியில் சிறந்த ரைடர் நம்பர் 8 அவர்களுக்கு சிறப்பு பரிசு 100. வெங்கடாடி மகன் புஜ்ஜி. வாப்பா புஜ்ஜி, சீக்கிரம் எத்தனாவா? ஜிபேவா? இல்ல இல்ல, ஒன்லி கேஷ் தான், ஜிபே not allowed. எட்டாம் நம்பர் நில்லுமா, ஒரே நிமிஷம். புஜ்ஜி வாடா, நான் கொண்டுனா.
இப்பொழுது விளையாடக்கூடிய அணி செந்தமிழ் ஸ்போர்ட்ஸ் கிளப் பவித்ரன் நினைவுகள் நாமக்கல். உடனடியாக களம் காணுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பவித்ரன் நினைவுகள் நாமக்கல், செந்தமிழ் ஸ்போர்ட்ஸ் கிளப் இரண்டாவது அரையிறுதி போட்டி.
நம்பர் 8 நில்லுமா உள்ள. இருமா இருமா, ஒரே நிமிஷம் இருமா. நீ கொண்டு. முதல் அரையிறுதி போட்டியில் சிறப்பாக ரைட் செய்த வீராங்கனைக்கு சிறப்பு பரிசு நம்பர் 100.